ஆண்டாளம்மா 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 என்று நாமம் சொல்லுவோம். ஆண்டாளம்மா ஆண்டாளம்மா என்றே நாமம் சொல்லுவோம். பாவங்களை தீர்ந்திடவே அவளை நாம் சரண் புகுவோம். பாவங்களை தீர்ந்திடவே அவளை நாம் சரண் புகுவோம். ஆண்டாளம்மா.
ஜெய் ஸ்ரீமன் நாராயணா. அன்று அவ்வுலகம் அளந்தாய் அடி போற்றி, சென்றங்கு தென்னிலங்கை செற்றாய் திரள் போற்றி, போற்ற சகடம் உதைத்தாய் புகழ் போற்றி, கன்று குணிலாய் எறிந்தாய் கழல் போற்றி, குன்று குடையாய் எடுத்தாய் குணம் போற்றி, வென்று பகை கெடுக்கும் நின் கையில் வேல் போற்றி, என்றென்றும் சேவகமே ஏத்தி பறை கொள்வான் இன்று யாம் வந்தோம் இறங்கேலோ ரெம்பாவாய். நேற்று வந்து உட்காந்துட்டார் பெருமாள். கோப்புடைய சீரிய சிங்காசனத்திலிருந்து யாம் வந்த காரியம் ஆராய்ந்து அருளேலோ உட்காந்தாச்சு. இன்னைக்கு உடனே வந்து பல்லாண்டு பாடுறான். ஏன்னா அவர் பெரியாண்டவரோட பொண்ணு இல்லையா? பெருமாளே வந்தபோது எல்லாரும் சந்தோஷப்படுவா. ஆனால் நீ மறைச்சிக்கோ, உன்னை அழகாக மறைச்சிக்கோ, லக்ஷ்மியை மறைச்சிக்கோ, பல்லாண்டு பல்லாண்டு பல்லாயிரத்தாண்டு பல கோடி நூறாயிரம் அப்படின்னு பாடினா இல்லையா? அவரோட ஒரு பொண்ணு தானே இவ. அதனால தான் இவன் என்ன பண்ணிட்டா, உடனே அவர் வந்து உட்காந்த உடனே உடனே போற்றி. அதான் பெருமாள் அப்படின்னாலே நம்ம முதல்ல அர்ச்சனை பண்ணணும் அப்படிங்கணும். நம்ம உடனே கேட்கக்கூடாதான். அவருக்கு வேண்டிய கைங்கரியங்கள் பண்ணிவிட்டு அவர் கேட்டதுக்கப்புறம் தான் நம்ம சொல்லணுமா. பாருங்க, அன்று அவ்வுலகம் அளந்தாய் அடி போற்றி. திரும்பி வாமன அவதாரத்தில் மூணே மூணு அடி கேட்டு முதல்ல எல்லாருக்கும் தெரியும், நிலத்தை ஃபுல்லாக பூமியை அளந்தாச்சு. இரண்டாவது கள்ள வானத்தையே அளந்தாச்சு. மேலே எல்லாம் அதெல்லாம் முதலாம் இதெல்லாம் எல்லா லோகமும் அளந்தாச்சு. அப்புறம் வைக்கிறதுக்கு எங்கே அப்படின்னு கேட்டதுக்கப்புறம் அவர் தன்னோட தலையே கொடுத்தாருன்னு பார்த்தோம். அந்த மாதிரி அந்த அடி போற்றி போற்றி போற்றி.
அதோட ஒரு பவித்திரமான ஒரு அவதாரம் அப்படின்னா சென்றங்கு தென்னிலங்கை செற்றாய் திரள் போற்றி. அடியவர்கள் படுற கஷ்டம் தாங்க முடியாத, முனிவர்கள் படுற கஷ்டம் தாங்க முடியாத, இவன் கொடுமையை வந்து தேவர்கள் அசுரர்கள் எல்லாருமே கஷ்டப்படுறான், தேவர்கள் கஷ்டப்படுறான் நம்ம ராவணேஸ்வரனை பார்த்தா. அதனால சென்றங்கு தென்னிலங்கை செற்றாய் திரள் போற்றி, இவர் அங்கே போய் அவனை ஒரு வழி பண்ணிட்டார் இல்லையா, அவரை சம்ஹாரம் பண்ணிட்டார் இல்லையா. அந்த சென்றங்கு தென்னிலங்கை செற்றாய் திரள் போற்றி, விதிரியோட இடத்துக்கு போய் அடிக்கிறதுக்கு எப்பேற்பட்ட ஒரு திரள் தைரியம் வேணும், அதுக்கு போற்றி போற்றி. அதுக்கும் அதோட ஒரு பெரிய சந்தோஷம் என்னன்னு கேட்டால், போற்ற சகடம் உதைத்தாய் புகழ் போற்றி. சகடாசுரன் இருந்தான், பூதனா எல்லாரும் எப்படி பண்ணான், அந்த சகடத்தை உதைச்சதுக்கு அப்புறம் அந்த புகழ், அவன் சகடம் திரும்பி போய் வரவே இல்லை. அது எந்த அந்த மாட்டு வண்டி, அவள் ரெண்டு பேரும் ஒரு குழந்தைக்கு 6 மாதம் தான் இருக்கும் கிருஷ்ணருக்கு. தென்னிலங்கை செற்றாய் திரள் போற்றி அப்படின்போது ராமர் பெரியவர். ஆனால் அதோட வசதி குழந்தை 6 மாதம் குழந்தை, பூதனா கிட்டேன்னு தப்பிச்சுது. அடுத்தது சகடாசுரன் 6 மாதம் குழந்தை, ஃபங்க்ஷன் நடந்துட்டுருக்கு, எல்லாருக்கும் வேலை. இது ஒரு மாட்டு வண்டி பக்கத்தில் அதோட பெரிய திருஷ்டிக்காக அந்த பக்கத்தில் தொடப்பம் செருப்பு அந்த மாட்டு வண்டியெல்லாம் போட்டு வைப்பா, அந்த குழந்தைகளுக்கு பாதுகாப்புன்ட்டு ரக்ஷ. அதில் ஒருத்தர் இருந்து கிருஷ்ணரை மேலே வந்து விழும்போது அப்படியே அந்த காலாலே எட்டி உதச்சிட்டு என்னன்னே தெரியல அவளுக்கு, ஒன்றுமே புரியல. சகடம் அதுக்கப்புறம் அதை காணவே இல்லை. போனவன் எவனையும் திருப்பி அனுப்பலை. ஏன்னா ராமராவது மிச்சம் வைப்பார் ஆளை. ஆரம்பத்துல இருந்தால் பார்த்தீங்கன்னா சுபா தாடகை வதம்போது சுபாவுக்கு மட்டும் கொண்டாரு, மாரீசனை கொல்லலை. அவனை திருப்பி மானா வந்து அவனை படாத பாடுபடுத்தினான். துரத்தின்னு ஓடி போகும்போதுன்னா ராவணன் அந்த கேப்பில் சீத்தையை எடுத்துகிட்டு போனான். சுபாகு மாரீசனும் மொத்தம் 14 கனதுஷர்களை மொத்தமாக அழிக்கலை, ஒத்தனை விட்டுட்டார். அவன் போய் சொல்லிட்டான் ராவணேஸ்வரன் கிட்ட, ஏதோ மனுஷன்தான் வந்து இப்படி பண்ணுறான்ட்டு. ஒரு க்ளூ கொடுக்கறதுக்குன்னு ஒருத்தரை விட்டு வச்சார் ராமர். இங்கே க்ளூலாம் நோ குழு. போனால் அவன் மறுபடியும் எங்கேயுமே வரலை. பூதனா போனால் அவனும் திரும்பி வரல. கம்சன் கிட்ட மறுபடியும் யாருமே அனுப்பலை, யாருன்னு சொல்ல தெரியறதுக்கு. அது எவ்வளோ பெரிய விஷயம் பாரு. கிருஷ்ணர் எதையுமே லூப்பே விட்டு வைக்க மாட்டாராம். கன்று குணிலா எரிந்தாய் கழல் போற்றி. அந்த அகாசுரன் பகாசுரன் கன்று, அந்த வத்சாசுரன், இந்த வத்சாசுரன் கன்று குட்டி மாதிரி தான். சகடத்தில் வச்சான்னு பார்த்தோம் இல்லையா கீழே, அந்த போட்ட சகடம் புதைத்தாய். அதை முடிச்சுட்டு கன்று உருவில் வந்தான். அது தப்பாச்சுன்னா ஒரு விளாம்பழ மரமாக ஒரு அசுரன் தொங்கின்னு கிடந்தான். 2 in 1 இதுலன்னா அதில் போனோமேன்னு சொல்லிட்டு அப்புறம் என்ன பண்ணா அந்த கன்று வீசி அந்த மரத்து மேலே அடிச்சு விட்டான். அடித்து அந்த மரத்தில் இருக்கிற அசுரன் இந்த கன்று குட்டியும் அசுரன் ரெண்டும் ஒன்று கொண்டு மோதி இந்த அசுரனும் இந்த அசுரனையும் அடித்த மாதிரி ஆகிடுதான். அவன் எல்லாத்தையும் விபத்தாவே பண்ணணும்னு நினச்சான். இப்போ சகடமும் அப்படித்தானே, அது அப்படியே சகடம்னா அந்த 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 பிஞ்சு குழந்தை மேலே அந்த ஃபுல்லாக அந்த கட்டை வண்டி வந்து என்ன ஆகும்?
அசுரன் கம்சன் மேலே பழி வராதில்ல, அப்படிதான் அவன் ஐடியா பண்ணி அமிச்சான். எல்லாம் பலாம்பழம் விழுந்தான், பெரிய பலாம்பழம் மண்டை மரம் வந்து போயிட்டான். அந்த மாதிரி தான் நினைச்சேன். ஆனால் நம்ம நினைக்கிறதுலாம் நடக்குமா? பெருமாள் நினைக்கிறதுலாம் நடக்கும். அந்த கன்றை வச்சு எரிஞ்சி குனிலா எரிந்தாய், கையை பிடிச்சி அடிச்சா கழல்னு அந்த ஒரு காலை தூக்கிட்டு அடிக்கும்போது ஃபோர்ஸ் வரும்னு தெரியுமா? அந்த கழல் அந்த ஒரு அடி தூக்கின அடிக்கு ஒரு நமஸ்காரம் போற்றி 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 போற்றி. இன்னும் நல்லா இருக்கு பாருங்க. இன்னும் கூட இந்த சென்றிலுங்க தெலுங்கு செற்றாய் திருல்னு மிடுக்கு. ஏன்னா ராவணேஸ்வரன் நான் சொன்னேன்னு போன வாட்டி ரொம்ப ஆச்சரியப்பட்டான் அவன் அழகாக பார்த்து. நானும் மன்மதனும் கூட நாய்க்கே சமானம், அவன் அழகுல அவன் மிடுக்குல. இன்று போய் நாளைவான்னு சொன்னானே, இவ்வளவு தைரியம் இருக்கணும். ராங்கி லவணேஸ்வரனை பார்த்து சொன்னானே, எனக்கு ஒரு நல்ல பக்கையன் கிடைச்சிருக்கான்னு சொன்னானே. இதெல்லாம் நான் சொன்னேன் மனத்துக்கு இனியான்ல அவ்வளோ பிடிச்சிருக்கல ராவணேஸ்வரனுக்கு. அதான் அப்பேற்பட்ட அங்கேயே போய் யானை குகையில சிங்கத்து குகையில போய் சிங்கத்தை ஒரு கை பார்த்தவர் இல்லையா. அடுத்தது குன்று குடையாய் எடுத்தாய் குணம் போற்றி. எல்லாருக்கும் தெரியும், இந்திரன் வந்து ரொம்ப மமதையில இருந்தான். அவனுக்கு கொஞ்சம் அடக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அவனுக்கு அந்த பூஜையை நிறுத்திட்டு கோவர்தனத்துக்கு பண்ணவே இந்திரனுக்கு பொறுக்க முடியும். இத்தனைக்கும் அந்த பதவி பெருமாளால கொடுக்கப்பட்ட ஒரு பதவி தான். அவனுக்கா கிடைச்சிடல. அவன் எத்தனையோ அஸ்வமேதம் யாகம் பண்ணி அந்த இந்திர பதவி பெருமாளோட திருப்தி பண்ணிட்டு தான் எடுத்துட்டான். அந்த பதவி வந்து லேசாக கிடைச்சிடல. ஆனால் அவனுக்கு ஆணவம் வந்துடுது. அதை தொலைக்கணுமேன்னு சொல்லிட்டு கோவர்தன மலைக்கு பண்ண சொல்லி அவன் மழையா பொழிஞ்சி ஊரே வெள்ளக்காடாகி அந்த கோவர்தன மலையே அவர் அழகா கொடையா பிடிச்சாராம். அந்த குணம், அந்த கருணை, அந்த வாத்சல்யம் யாருக்கு வரும்? மனுஷா, ஆடு மாடு பசு கோபியர்கள் கோபஸ்திரி அத்தனை பேரை காப்பாத்தினார்களே, அந்த குணத்துக்காக ஒரு போற்றி. அதுக்கப்புறம் என்ன, வென்று பகை கெடுக்கும் நின் கையில் வேல் போற்றி. சாட்சா சக்கரத்தாழ்வார் தான். சக்கரத்தாழ்வாருக்கு கையில 16 அஸ்திரம் சஸ்திரம்லாம் இருக்கு. அதுல ஒண்ணு வேல். அது மட்டும் இல்லாத ஒரு புராண பிரகாரம் முருகருக்கே நம்ம பெருமாளை தான் வேல் கொடுத்தாராம். திருப்பதியில் உட்காந்து தபஸ் பண்ணும்போது குமார தீர்த்தம்னு இருக்கு பாருங்க, அங்க முருகரே தபஸ் பண்ணி பெருமாளே கையில கொடுத்தது அந்த வேல். அதுக்கப்புறம் போர் போகும்போது அதை அம்மா கிட்ட பார்வதி கிட்ட கொடுத்து அதை வாங்கிட்டு போனது வந்து சரித்திரம் இருக்கு. ஸோ அவர்கிட்டயும் பெருமாள்கிட்டையும் வேல் இருக்கு இல்லையா, அந்த வேலை தான் அது முருகர்கிட்ட கொடுத்துருக்காரு. அதை தவிர சக்கரத்தாழ்வார்கிட்டையும் 16 ஒரு அஸ்திரத்துல வேலும் இருக்கான். அது வந்து எப்படின்னா பகையை கெடுத்து விட்டுடணும். துர்வாசர் பார்த்தீங்களா, அம்பரீஷன் எப்படி காப்பாத்திது சுதர்சன சக்கரம் இல்லையா, அதை தான் சொல்கிறேன். சக்கரத்தாழ்வாரை மறக்கலை, எங்கே போனாலும் சக்கரத்தாழ்வார் நரசிம்ம அவதாரத்தில் கூட நகத்தில் சக்கரத்தாழ்வார் வந்து கீச்சார்னு வேற சொல்கிறார். அப்பேற்பட்ட சக்கரத்தாழ்வாரோட வாகனமாக இருக்கிற வேல் போற்றி. என்றென்றும் சேவகமே ஏத்தி பறை கொள்வான் இன்று யாம் வந்தோம் இறங்கேலோர் எம்பாவாய். உங்ககிட்ட நாங்கள் என்னதான் கேட்க போகிறோம்?
என்னதான் சேவகத்தை தான் நாங்கள் திருப்பி திருப்பி பறைன்னு கேட்போம். எங்களோட பறைன்றது உனக்கு கைங்கரியத்தை தவிர வேறு எதுவுமே கிடையாது. என்றும் எங்களுக்கு தூங்கி எழுந்து தூங்கி போனால் உனக்கு என்ன கைங்கரியம் பண்ணணும், உன்னை எப்படி குளிர வைக்கணும், நீ எனக்கு என்ன வேலை கொடுப்ப, அந்த ஆனந்தமே தனி இல்லையா? அதுதானே நீ எனக்கு, அதே தான் நாங்கள் கேட்குறோம். இன்றியாம் வந்தோம் இறங்கேலோர் எம்பாவாய். இன்னைக்கு வந்துட்டோம், எங்களை பார்த்து மன்னிச்சிடு. எதுக்கு மன்னிப்பு? உன்னோட தூக்கத்தில் டிஸ்டர்ப் பண்ணிட்டோம், உங்ககிட்ட பரபரன்னு கிட்ட தொந்தரவு பண்ணுறோம் இல்லையா? நாங்கள் தான் தூக்கத்தை டிஸ்டர்ப் பண்ணோம், உன்னையும் வந்து பண்ணிட்டோமே, உன்னை வந்து தூக்கத்துலேருந்து எழுப்பி உங்ககிட்ட எவ்வளோ படாப்படுத்துகிறோம் இல்லையா சுவாமி? அதனால் எங்கள் இன்னைக்கு வந்திருக்கோம், எங்களை மன்னிச்சு எங்களை ஏற்றுக்கோங்கோ அப்படின்ட்டு ரொம்ப அழகான பாசுரம் பாருங்கள். இது எழுந்துட்டார் பெருமாள். எழுந்து என்ன கேட்க போகிறார் அப்படின்னா, அதான் பறை பறைன்னு சொல்லிட்டா இல்லையா? அடுத்தது வந்து என்ன சொல்ல போகிறா அப்படிங்கிறத அடுத்த பாசுரத்தில் பார்க்கலாம். ஜெய் ஸ்ரீமன் நாராயணா. வழக்கம் போல் ஆண்டாள் திருவடியே சரணம்னு எழுதுங்க. இது ஒரு ஆன்மீக சேனல், அப்படித்தானே? இந்த சேனலில் ஆத்ம நண்பர்கள் சப்போர்ட் பண்ணாத யார் பண்ணுவா? அதனால் கண்டிப்பாக இதை சப்போர்ட் பண்ணுறதுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். எல்லார்ட்டையும் அமைச்சு சப்ஸ்கிரைப் பண்ண வைங்க. வேறு எதுவும் வேண்டாம். ஆண்டாள் திருவடியே சரணம். ஜெய் ஸ்ரீமன் நாராயணா, ஜெய் ஸ்ரீமன் நாராயணா.